அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நான் நந்தினி அறக்கட்டளையிலேருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, நேற்று சிறப்பாக வளர்பிறை சஷ்டி விரதத்தை பூர்த்தி செஞ்சுருக்கிறேன். நண்பர்களே, நேற்று கேட்டது மாதிரி உங்கள் தரப்பில் இருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி தவம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ அப்படி யாரும் கமெண்ட் பண்ணல. ஸோ அதனால் நானே ஒரு விஷயத்தை நான் அடுத்த வாரம் அடுத்த மாதம் தவம் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்காக இருக்கிறேன். சரி நண்பர்களே, நம்ம ஏற்கனவே தவம் அப்படிங்கிறத நம்ம உட்கார்ற விஷயத்தையும் பண்ணுற விஷயத்தையும் சொல்லியிருந்தோம். ஆனால் அது உட்காரும்போது என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இதில் ஹைலைட்டு. நண்பர்களே, தவம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இதை நீங்கள் இந்த விஷயத்தை நல்லா நோட் பண்ணுங்கள், இதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த விஷயம் மட்டும்தான் பெரிய பேசிக் கான்செப்டே இதுதான். ரைட். இப்போ நம்ம உட்கார்றதெல்லாம் பண்ணிட்டோம். இப்போது மூச்சை உள்ளே இழுக்கிறோம். சின்முத்திரையில் வச்சு பத்மாசனம் போட்டு அமர்ந்து மூச்சை உள்ளே இழுக்கிறோம். உள்ளே இழுக்கும்போது மூச்சு எந்த வழியாக போகுதுன்னு நீங்கள் கவனிக்க மட்டும் செய்யணும். ரெண்டு துவாரத்தின் வழியாக எந்த துவாரத்தின் வழியாக போகுதுங்கிற உங்கள் மனசு, நீங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எதிர்த்தாப்புல நீங்கள் இருந்து அந்த மூச்சை கவனிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கோட, அதாவது கவனிக்க மட்டும் செய்யணும். ஏன்னா கண்ணு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி மூடுற இதில் மூடினாப்புல இருக்கும். கவனம் நீங்கள் முழிச்சிட்டு தான் இருப்பீங்க. பட் கவனம் வந்து நீங்கள் ஒரு வேற ஒரு ஆளை கவனிச்சா எப்படி கவனிப்பீங்களோ அந்த மாதிரி கவனிக்கணும். எந்த வழியாக போகுது அப்படின்னு உங்களோட மனசை அந்த மூக்கு துவாரத்தில் எந்த துவாரத்தில் போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி கவனிக்கணும். ரைட்டா? ரைட்டு. இப்போ கவனிக்கும் போது மூச்சு உள்ளே போகுது. உள்ளே போகும்போது வயிறு முன்னாடி போகணும். ஏன்னா அதை ஏற்றுக்கிற ஒரு கான்செப்டில் வயிறு முன்னாடி போகணும். உள்ளே போன உடனே உங்களால் எவ்வளோ நிமிஷம் முடியுமோ, எவ்வளோ செகண்ட் முடியுமோ அதை ஹோல்டு பண்ணுங்க, நிறுத்தி வைங்க. ஓகே, உங்களால் நிறுத்தி வச்சுட்டு அடுத்து வெளியே விடும்போது எந்த அளவுக்கு மெதுவாக விட முடியுமோ அந்த அளவுக்கு மெதுவாக விடுங்க. விடும்போது தான் உங்களுக்கு ஒரு கவனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூச்சு மேலே கவனம் வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை பாருங்க. அதாவது நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, உங்களோட மனசு தூரத்தில் இருந்து உங்களை பக்கத்துல இருந்து உங்களை பார்க்குற மாதிரி ஒரு கவனத்தில் பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். ரைட். இப்படி பார்க்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு பார்க்குற மாதிரி தோணும். திடீர்னு ஏதோ ஒன்று தோணும். என்ன தோணும்னா, நம்ம பால்காரங்களுக்கு ஏதோ கொடுத்தோமே அது வாங்கணுமா, இல்லை நம்ம இந்த பொருள் எடுத்து வச்சோமே அது இந்த இடத்துல இருக்குதா, அப்போ அப்படி ஒரு நினப்பு வந்துருச்சு வச்சுக்கோங்களேன், அந்த நினப்புக்குள்ளே டீப்பாக போயிடுவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் அப்படி போனாலும் எந்த குற்ற உணர்ச்சியுமே கொள்ளாமல், அதாவது மனம் அப்படிங்கிறது வந்து அலை அலையாக தான் போய்கிட்டே இருக்கிறது. அது வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்குங்க. நீங்கள் ஒரு நினப்பு நினச்சிட்டு அதை விட்டுட்டிங்கன்னா அது போய்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு நினப்பு வருது, அந்த நினப்பை பிடிச்சி அது என்ன ஏதுன்னு மறுபடியும் ரொம்ப மறுபடியும் டீப்பாக அதுக்கு ஒரு 2-3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்து மறுபடியும் உள்ளே வச்சிங்கன்னா அது மறுபடியும் உள்ளே போய் கிடந்துக்கிடும்.
இது மனநிலையோட கான்செப்ட்டு. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னது? உங்களோட அந்த 15 நிமிஷம் மூச்சை கவனிக்கிறது மட்டும்தான். ஒன்று மூச்சை உள்ளே உள்ளே இழுக்கணும், ரிட்டன் ரெண்டாவது வெளியே விடணும். ஆனால் அந்த மனசோட வேலைன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூச்சு கவனிக்கிறது உங்களுக்கு பழக்கமே இல்லாதது, கிட்டத்தட்ட பிடிக்காதது. அதனால் இதுக்கு ஒத்துழைக்கிறது சிரமம். எப்படி உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுனா உங்களுக்கு ஃபிட்டான உடம்பு கிடைக்குமோ, ஆனால் அதை மனசு ஏற்றுக்க மாட்டேங்குதோ, அதே மாதிரி தான் இது உங்கள் மனநிலையை ஒரு நேர்த்தியாக வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனால் இதுக்கு மனசு ஒத்துக்கிடாது. ஒத்துக்கிடலை அப்படிங்கிறதுனால விட்டுறாதீங்க. இந்த விஷயத்தை மட்டும் எந்த அளவுக்கு மூச்சை மெதுவாக விட முடியுமோ அந்த அளவுக்கு விட பழகுங்க. பழகிட்டு இருக்கும்போது மெயினான கான்செப்ட் என்னென்னா, உங்களை நேற்று உள்ளது, முந்தானத்து உள்ளது, பழைய காலத்தில் உள்ளது எல்லா நினைவுகளும் கீழேருந்து மேலே எழும்பி வெளியே வரும். வெளியே வருது அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. விட்டுருங்க மீன்ஸ் ரைட், நீங்கள் மூச்சை கவனிக்க மாதிரியே ரைட் இந்த எண்ணம் போதா, ரைட் ஓகே, அடுத்து மூச்சை கவனிக்கிறேன். அப்புறம் அதை கவனிச்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ரெண்டு 3 ஏதோ ஒரு கொஞ்சம் செகண்ட் கவனிச்ச உடனே மறுபடியும் இன்னொரு நினப்பு வரும். அப்போம்போது அதை கவனித்து நீங்கள் சிந்திக்க தோணிடுவீங்க. எண்ணம் திடீர்னு தோன்றுறது அப்படிங்கிறது நீங்கள் நார்மலாக இருக்கும்போது மனம் அப்படிங்கிறது செயல்பட்டுச்சுனால எண்ணம் தோன்றிக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் பிடிச்சி வச்சு அது என்ன ஏதுன்னு கேட்டுட்டிங்கன்னா அதை சிந்திக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த டயத்தில் சிந்திக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இதில் ஒரு கான்செப்ட்டு. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அப்படி சிந்திக்க முக்கால்வாசி சிந்திப்போம். சிந்திச்சா அதுக்கிட்ட தூங்க கூட செஞ்சுருவோம். முதல்ல அதை சிந்திக்காமல் அந்த மூச்சை மட்டும் கவனிங்க. எண்ணங்கள் வர்றதை ஓஹோ இப்போ என்ன வருதோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம மூச்சை கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்பு நிலைக்கு வந்து மறுபடியும் மூச்சை கவனிங்க. திரும்ப உள்ளே இழுங்க, திரும்ப மெதுவாக விடுங்க. இந்த மாதிரி மூச்சை கவனிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது ஒரு பெரிய சக்ஸஸ் இருக்குங்க. லைஃப் கோச்சிங்கில் ஒரு சிலர் என்னென்ன கேட்குறாங்க தெரியுமா? அதாவது வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி திடீர்னு நான் கோவப்படுறேன், எனக்கு இந்த மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சில விஷயங்களை மட்டும் மெயின்டைன் பண்ணி சொல்கிறாங்க. பட் அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரே நிமிஷத்தில் சரி பண்ணுற விஷயம் கிடையாது. இது வந்து ஒரே நாளில் செஞ்ச விஷயமே கிடையாது. இது வந்து கோர் கான்செப்ட். இந்த கோர் கான்செப்டை நீங்கள் ஒரே நாளில் சரி பண்ணவும் முடியாது.
பாட்டி ஜோம்ல ஆஸ்பத்திரி இருந்தா.
அந்த விஷயத்தை சரி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை தொடர்ந்து பண்ணுனீங்கன்னா மட்டும்தான் இதுக்கடுத்து உள்ளதே சரியாகும். நண்பர்களே, நான் லைஃப் கோச்சிங்கில் வர்றவங்களுக்கு முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு இப்போது இந்த சொல்கிற தவம் 15 நிமிஷம், இதுக்கு அடுத்து நான் ஒரு இது சொல்கிறேன். இது மனம் சார்ந்து மெதுவாக மூச்சு விடுறதுக்குண்டான ஒரு பயிற்சி. இதுக்கடுத்து சொல்ல போகிறது கேட்டிங்கன்னா, அதுவும் உடல் சார்ந்த ஒரு பயிற்சி. இந்த ரெண்டு பயிற்சியும் ரொம்ப ரொம்ப பேசிக் கான்செப்ட்டுங்க. இந்த கான்செப்ட் இருந்தால் தான் நீங்கள் அடுத்த லெவலுக்கே கொஞ்சம் மாற்றம் முன்னேற்றம் வரும். நண்பர்களே, இதை பயிற்சி செய்யுங்க, தினசரி செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் அடையட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி நண்பர்களே.